ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ அசோகர் வாழ்க்கை வரலாறு வந்து எபிசோடு 2வது எபிசோடாக பார்க்கிறோம். அங்கே இதில் வந்து எப்படின்னா, சந்திரகுப்த மௌரியர் வந்து அரசர் சந்திரகுப்த மௌரியர் வந்து வேற நாட்டில் இருப்பார். அவர் வந்து தனக்கு மகன் வந்து பிந்துசாரரை பார்க்க வேண்டி இந்த நாட்டுக்கு வருவார். அப்போ வந்து நாட்டு மக்கள் வந்து சந்திரகுப்த மௌரியர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து அசோகருக்கு வந்து தாத்தா. அவர் வந்து பிந்துசாரர்கிட்ட பேசிட்டு இருப்பாரு ஒரு இடத்துல இருந்து. அப்ப வந்து அந்த இடத்துல வந்து அசோகர் வந்து மக்கள் கூட்டங்களுக்கு இடையில வந்து ஒளிஞ்சிருந்து முகத்துல வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் பூசிட்டு மக்கள் கூட்டங்களுக்கு இடையில ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருப்பாரு. அவங்க அப்பா வந்து அவர் இதுவரை முகத்தை பார்த்த கிடையாது அசோகர். அதனால அவர் முகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப இது வந்து மத்த பிந்துசாரர் மற்ற மனைவி குழந்தைங்க வந்து இதை பார்த்துட்டு அவரை முகத்தை பார்க்க விடாம வந்து மறைப்பாங்க. அப்ப வந்து இந்த சந்திரகுப்த மௌரியர் வந்து பிந்துசாரர்கிட்ட அசோகரை பற்றி அவங்க தாய் வந்து தர்மாவை பற்றியும் கேட்பாரு. உடனே அவர் சொல்லுவாரு, அப்பா உங்களுக்கு தான் தெரியும் இல்ல, நான் வந்து அசோகரை பார்த்த உடனே முகத்தை பார்த்த உடனே இறந்துருவேன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி பேசுவாங்க. அப்ப சந்திரகுப்த மௌரியர் சொல்லுவாரு, என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து தர்மா வந்து உனக்கு மனைவி, பிந்துசாரர் வந்து அந்த அசோகர் வந்து உனக்காக பையன், அதனால வந்து நீங்க வந்து கடைசி வரை நீ வந்து அவங்கள மறக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அசோகர் வந்து அந்த கூட்டத்துக்கு இடையில வந்து தனது தாத்தாய முகமும் அப்பாய முகமும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டி மக்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டே இருப்பாரு. அப்புறம் அவரு கண்ணுல வந்து ஒரு தண்ணி தொட்டி இருக்கும். அதுல வந்து அப்ப அது வழியாட்டதான் அவங்க அப்பாவுக்கு முகத்தை பார்க்கலாம்னு நினைச்சிட்டு அவரு ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அந்த நேரம் பார்த்து அந்த அவங்க அப்பாவுக்கு மந்திரி வந்து அவரை கையை பிடிச்சி இழுத்து அரண்மனைக்கு வெளியே கொண்டு வெளியே வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுவாரு. உடனே அசோகர் சொல்லுவாரு, நீங்க வந்து எனக்கு கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்க அப்பா என் முகத்தை பார்க்கணும், நான் என் அப்பாட்ட பேசணும் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த மந்திரி சொல்லுவாரு, உனக்கு அம்மா வந்து உங்ககிட்ட வந்து ஒரு விஷயமும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. உங்க அப்பா வந்து உங்க அம்மாவை வெறுக்கல, உன்னாலதான் உனக்கு அப்பா வந்து வெறுக்காரு, நீ வந்து ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன், நீ பிறந்த பிறகு உன்னை அப்பாக்கு முகத்தை பார்த்த உடனே உனக்கு அப்பா வந்து இறந்துருவாரு, அது உனக்கு தெரியுமா, உன் அம்மா உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே வந்து குழந்தை அசோகர் வந்து பாவம் அவர் வந்து ரொம்ப கவலையா சங்கடமா இருப்பாரு.